ஹரி ஓம். இது உங்கள் ஆலயங்களின் தரிசனம். இன்னைக்கு நம்ம எந்த கோயிலை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருச்சி உறையூர் அருள்மிகு ஸ்ரீ வெக்காளியம்மன் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். காளி அப்படின்னா எல்லாருமே பயந்துருவாங்க. பயந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அதிகமாக யாரும் வணங்க மாட்டாங்க. ஆனால் இந்த காளின்றவங்க ஒரு குழந்தை குணம் கொண்டவங்களாக தாங்க சொல்லப்படுறாங்க. அதுவும் இந்த உறையூர் வெக்காளியம்மன் எனக்குமே பிடித்தமான ஒரு கடவுளுங்க. கொற்றவையின் அம்சமாக வழிபடக்கூடிய இந்த காளி உறையூரில் வானமே கூரையாக்கி அமர்ந்திருக்கும் கோவில் இது விசேஷமான கோவிலுங்க. சோழ மன்னர்களுக்கு குலதெய்வமாக இருந்திருக்காங்கங்க. இந்த அம்பிகை போர்க்கடவுளாகவும் வணங்கப்பட்டிருக்காங்கங்க. சோழர்களுக்கு வெற்றி தரும் நாயகியாகவும் இவங்க இருந்திருக்காங்க. நீதி தேவதையாகவும் இருந்திருக்காங்க. எல்லாருக்கும் நிறைய பேர் பிரச்சனைகளில் வந்து எனக்கு நீதி கிடைக்கல, நியாயம் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த கோயிலில் போய் நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்குரிய பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த அம்பாள் வடக்கு நோக்கி யோக பீடத்தில் அமர்ந்திருக்காங்க. ஒரு கரத்தில் திரிசூலமும், மறு கரத்தில் உடுக்கையும், இன்னொரு கரத்தில் பாசமும், இன்னொரு கரத்தில் அட்சய பாத்திரமும் 4 கரத்தினை கொண்டவளாக இருக்காங்க. அம்பிகையின் பீடத்தில் வலது காலை மடித்து இடது காலை அசுரன் மீது வைத்து அருள் பாலிக்கிறாங்க. அம்பிகையின் இடுப்பில் யோகப்பட்டை அணிந்திருப்பாங்க. இது ரொம்ப விசேஷமான ஒன்றுங்க. அனைவருக்கும் வீடின்றி இருக்கும் என் மக்கள் அவங்க என்னைக்கு எல்லாத்துக்கும் வீடு வாசலோடு இருக்கிறாங்களோ அது வரைக்கும் எனக்கு மேற்கூரை இல்லாமல் தான் நான் இருப்பேன்னு சொல்லி இன்ன வரைக்கும் அந்த கோயிலில் மேற்கூரை இல்லாமல் தாங்க இருக்கும். இதுவே ரொம்ப விசேஷமான ஒன்றுங்க. அதே மாதிரி இந்த கோயிலில் பரிகாரம்னு நிறைய பேர் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏழை எளிய மக்கள் அவங்களோட குறைகளை தீர்க்கிறதுக்கு ஒரு மஞ்சள் சீட்டில் அவங்களோட குறைகளெல்லாம் எழுதி சாமி பாதத்தில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அந்த சீட்டை கொண்டு போயிட்டு சூலத்தில் கட்டிட்டு வேண்டிக்கிட்டாங்கன்னா அந்த வேண்டுதல் வந்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாளைக்குள்ளே கண்டிப்பாக நிறைவேறுன்றது இன்னைக்கு வரைக்கும் உண்மையாக இருக்குங்க.
இந்த கோவில் திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உறையூரில் இருக்குங்க. அதாவது திருச்சி சமயபுரம் எவ்வளோ விசேஷமான கோயில்னால் அதே மாதிரி இந்த வெக்காளியம்மனும் ரொம்ப விசேஷமானவங்க. அனைவரும் வாங்க, வெக்காளியம்மனை தரிசிங்க, உங்களுக்கும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.